Hello guys, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, திடீர்னு இந்த இந்த மாதிரி மாமாவா கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதை வெளியே போகிறதுனா உடனே கிளம்பிடுமே. பூ இல்லைங்க, இருந்தாலும் டிசம்பர் பூ அத்தை கோர்த்து வச்சுருந்தாங்க, கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி கோயிலுக்கு தாங்க. சூப்பராக இருக்குங்க, சரியான திருவிழாவாக இருக்கும் புரட்டாசி மாதம். அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். போய் என்னங்க பிரயோஜனம், சரியான கூட்டம். சுற்றி முற்றி எல்லா கடையிலும் சுற்றி பார்த்துட்டு நம்ம எந்த வேலைக்காக வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் ஒவ்வொரு கடையும் அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு பிடிச்ச வளையல் கடையும் இருந்துச்சுங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்த ஒன்று தான் மாமா. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு வாங்கி தரவே இல்லை. எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து பானிபூரி வாங்கிட்டேன். மாமா காலிஃப்ளவர் சில்லி வாங்கினாங்க. அப்படியே சாப்பிட்டு சுற்றி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாத்துலேயும் போகணும்னு ஆசை தான். ஆனால் ஒவ்வொன்றும் நூறு நூறுரூவா சொன்னாங்க. அதனால் எதுலேயுமே போகலை, திரும்பி ரிட்டன் வந்துட்டோம். பாப்பா அப்படியே வாட்ச் கேட்டான்னு சொல்லி அவங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பி, கேட்டோடனேயுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. திரும்பி அப்படியே ரிட்டன் வரையில எனக்கு கிளிப்பு பார்த்தேன். இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்துச்சு, ஐம்பது ரூபா சொன்னாங்க. அந்த கிளிப்பையும் வாங்கிட்டேன். அல்வா என்னோடய ஃபேவரெட்டுங்க. என்ன தான் பல்லு வலியாக இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்ருவேன். அவர் ஒவ்வொரு பீஸாக வந்து கட் பண்ணி கொடுத்துட்டே இருந்தார். நானும் எல்லாத்துலேயும் வாங்கி சாப்பிட்டேன். கடைசியாக ஃபைனல் எனக்கு அந்த அல்வா ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அல்வா கால் கிலோ போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். காசு கொடுக்க ஓடிடலாம், வேண்டாம் வாங்க வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் சுற்றி ஆள் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் வாங்கிட்டேன். சரி வாங்கிட்டு காசை கொடுங்க அப்படின்னா அவர் என்கிட்ட எங்கே காசு இருக்குது, நீ காசை கொடு அப்படிங்கிறாரு. என்கிட்டலாம் காசு இல்லை, ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர்கிட்ட காசு இருந்துச்சுன்னு ஏமாற்ற பார்த்தாரு. கடைசியில் காசை வாங்கி கொடுத்துட்டு திரும்பி ரிட்டன் பார்த்தா அது நான் சின்ன வயசில் சாப்பிட்ட ஒரு சிப்ஸு தான், நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த சிப்ஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிட்டு என் வாயை கெடுத்தது தான் மிச்சம். அந்த ஸ்வீட்டாக அல்வா சாப்பிடையில அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது சாப்பிட்டு என் வாயை தாங்க கெடுத்தேன். கடவுளே ஏன்டா சாப்பிட்டேன்னு ஆயிடுச்சு. ரிட்டன் வரையில் பாப்பா வந்து அவரோட பேர் அடித்து கீ செயின் வேணும்னு கேட்டால் அதையும் வாங்கிட்டேன். வாங்குறமோ இல்லையோ இந்த பூச்செடியெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு ஆசை. மாமா வாங்க வாங்கினார், ஆனால் நான் வாங்கலை, நான் ரிட்டன் வந்துட்டேன். வளையல் கடை பார்த்தா நம்ம சும்மா இருப்போமா, அங்கேயே தாவிட்டேங்க நான். சூப்பராக இருந்தது, புது புது கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க, நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க டஜன். அதனால் நான் வாங்கவே இல்லை. ரிட்டன் வந்தேன். வர வழியில் இன்னொரு ஒரு கடையை பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே டஜன் நூறுரூவா தான் சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதே விலையில் தான் இங்கேயும் இருந்துச்சு. ஓகே வாங்கிக்கிறேன்னு சொல்லி நான் மாமா வாங்கிட்டேன். ஆனால் நீ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டே இல்லையோ, நீ வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டே அப்படின்னு சொல்லி மாமாட்ட நான் திட்டு தான் வாங்கினேன். இருந்தாலும் வளையல் வாங்கினது திட்டலை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர் வளையல். கையில் அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி கோயிலுக்கு போனீங்கன்னா என்னெல்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நாங்கள் சாமியே கும்பிடல, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இடையில இன்னொரு நாள் போய் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங் கைஸ், see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.